பிரச்சனையை வந்து சீமானுக்கு வந்து சாதகமா முடியும். ஏன்னா வளர்ந்துகிட்டு வரக்கூடிய கட்சியினுடைய தலைவரை வந்து இவங்க வந்து பிரேக் பண்ண பாக்குறாங்க. ஒரு பெண்ணினுடைய ஒரு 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 பாலியல் குற்றவாளியா இவரை வந்து சித்தரிக்கப்படுறாங்கும் போது அப்ப என்ன காரணத்துக்காக இதெல்லாம் பண்றாங்கன்னு ஒரு மக்கள் வந்து ஆழமா சிந்திக்க ஆரம்பிச்சாங்கன்னா அது சீமானுக்கு சாதகமா முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உண்டான நம்பிக்கை. அப்ப இந்த நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டிய கட்டாயம் seeman அவர்களுக்கு இருக்கு. அப்ப போன தடவை வந்து எட்டு புள்ளி மூணு மூணுங்கும் போது இந்த தடவை வந்து அவர் பன்னெண்டு பதினஞ்சு பதினாறுன்னு போகணும். ஒரு ஆட்சி அமைச்சாகணுங்கிற கட்டாயம் சீமானுக்கு இல்லை. ஆனா சீமானுக்கு இருக்கக்கூடிய கட்டாயமா இருக்கிறத நம்ம என்ன பாக்குறோம்னா, அவருடைய வாக்கு வங்கி போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வாங்கினதை விட, அந்த ஜெனரல் எலெக்ஷன்ல வாங்கினதை விட இப்ப வந்து வாக்கு சதவீதம் கூடணும் அப்படிங்கிறது
இப்ப நம்ம ஐந்து முனை போட்டின்னு பேசும்போது சீமானை பத்தி பேசாம இதை கடந்து போக முடியாது. ஆனா இப்போ seeman இருக்கக்கூடிய சூழல்னு பார்க்கும்போது தொடர்ந்து வழக்குகளை சந்திச்சுட்டு இருக்காரு. குறிப்பாக அந்த நடிகையினுடைய பாலியல் சர்ச்சை விவகாரமா தொடர்ந்து வழக்கு அவரை கைது பண்றதுன்னு நடந்துட்டு இருக்கு. ஆனா இதெல்லாம் வந்து அவரை அசிங்கப்படுத்துவதற்காக தான் செய்யறாங்க அப்படின்னு ஹெச் ராஜா ஒரு பிரஸ் மீட்ல சொல்றாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
கட்டாயமா. ஏன்னா இது வந்து ஒரு சிந்துபாத் கதை மாதிரி தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு. ரொம்ப ஆல்மோஸ்ட் ஒரு பத்து பிளஸ் வருஷமா வந்து இந்த பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. சில நேரத்துல வந்து ஒரு வெய்ய காலம் வர மாதிரி, மழைக்காலம் வர மாதிரி வருஷத்துக்கு அப்பப்ப வந்து இந்த பிரச்சனைகள் வந்து ஆஹ் வந்துட்டு வந்துட்டு ஓயறதை நம்மளால பார்க்க முடியுது. அப்ப வந்து ஒரு பிரச்சனையை உண்மையாலுமே அணுகும் போது இது யாரு தவறு செஞ்சிருக்காங்கிற நம்ம அதுக்குள்ளார போக விரும்பல. உண்மையாலுமே ஒரு பிரச்சனையா இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைக்கு உடனடியா தீர்வு காணணும். அப்ப இந்த மாதிரி வந்து ஒரு அரசியல் கட்சியில இந்த மாதிரி ஒரு அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவரை இன்னைக்கு seeman அவர்களும் பார்க்கும்போது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து தேர்தலில் நிக்கிறாரு, ஒன்றரை சதவீதம் வாங்குறாரு, மூணுக்கு போறாரு, ஆறரைக்கு போறாரு, எட்டரைக்கு வராரு. இன்னைக்கு நடந்து முடிந்த ஈரோடு பை எலெக்ஷன்ல வந்து பதினஞ்சு புள்ளி ஆறு சதவீதம் வாக்கு வாங்கி படிப்படியா ஒவ்வொரு தேர்தலையும் தன்னுடைய வாக்கு வங்கியை உயர்த்தி நிரூபிச்சுக்கிட்டு வராரு. அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இன்னைக்கு வந்து உயர்ந்து நிற்கும் போது அந்த மாதிரி ஒரு தலைவர் வந்து ஒரு மக்கள் தலைவரா இருக்கும்போது இன்னைக்கு ஒரு முப்பத்தாறு லட்சம் பேர் அவருக்காக வாக்களிக்கும் போது இந்த மாதிரி வருஷத்துக்கு ரெண்டு மாசம் வந்து இந்த மாதிரி வெய்ய காலம் மழைக்காலம் வர மாதிரி இந்த பிரச்சனை வந்து அப்பப்ப போகும்போதுதான் மக்கள் மத்தியிலையும் ஒரு சந்தேகம் வருது. அப்ப இதை வந்து அரசியல் காரணத்துக்காக தான் இவங்க இதெல்லாம் பயன்படுத்துறாங்களா அப்படி வந்து மக்கள் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இந்த பிரச்சனையை வந்து சீமானுக்கு வந்து சாதகமா முடியும். ஏன்னா வளர்ந்துகிட்டு வரக்கூடிய கட்சியினுடைய தலைவரை வந்து இவங்க வந்து பிரேக் பண்ண பாக்குறாங்க. ஒரு பெண்ணினுடைய ஒரு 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 பாலியல் குற்றவாளியா இவரை வந்து சித்தரிக்கப்படுறாங்கும் போது அப்ப என்ன காரணத்துக்காக இதெல்லாம் பண்றாங்கன்னு ஒரு மக்கள் வந்து ஆழமா சிந்திக்க ஆரம்பிச்சாங்கன்னா அது சீமானுக்கு சாதகமா முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிரியா,
எப்படி இந்த பெரியார் இஷ்யூ நடந்தப்போ ஈரோடு கிழக்குல அது எதிரொலிக்கலையோ அதே மாதிரி இந்த பிரச்சனையும் எதிரொலிக்காது அப்படின்னு சொல்ல வரீங்க வாக்கு சதவீதத்துல.
ஆமா, இது ஏன்னா பத்து வருஷத்துக்கு மேல இருக்கு. இந்த காரணமா வச்சுட்டு இவங்க வந்து உடனே இன்னைக்கு சீமானுக்கு போட்டு வாக்கு செலுத்திட்டு இருக்கிறீங்களோ இல்ல வாக்கு செலுத்தலாம்னு நினைச்சிருக்கிறீங்களோ, இப்ப இன்னைக்கு வந்து இவங்க வந்து இப்போ ஒரு புது பிரச்சனை இப்ப கிளப்பும் போது ஐயோ இப்ப seeman இந்த பட்டாரா இனிமேல் இவருக்கு நம்ம இப்படி போடக்கூடாதுன்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. இது வந்து சித்துபாத் கதை மாதிரி பத்து வருஷத்துக்கு மேல இந்த கதை ஓடிட்டு இருக்கு. அப்ப இந்த இதை அடிப்படையா வச்சு seeman அவர்களுக்கு வந்து வாக்கு குறையுங்கிறத என்னால வந்து யூகிக்க முடியல.
இல்ல, அப்ப வந்து seeman அவர்கள் வந்து இதை கடந்து போகலாம், என்னோட பர்சனல் அப்படின்னு கடந்து போகலாம். ஆனா அதையும் தாண்டி ரொம்ப தீவிரமாக இன்னும் சொல்ல போனா செய்தியாளர் சந்திப்புல கொச்சையான வார்த்தைகள் எல்லாம் கூட பயன்படுத்துறாரு. அப்ப இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதை கட்டாயமா வந்து seeman அவர்கள் தவிர்த்திருக்கணும். ஏன்னா அவங்க அவருக்கு எகைன்ஸ்டா இன்னைக்கு யார் யாரெல்லாம் என்னென்ன காய் நவுத்துவாங்களோ அதை பூரா நகர்த்திட்டு தான் இருப்பாங்க. அதை seeman அவர்கள் எதிர்பார்த்து அவருக்கு ஒண்ணு தெரியாததெல்லாம் இல்லை. ஏன்னா யாருமே ஒரு அரசியல்ல வளரும் போது யாரா இருந்தாலும் அவர்களுக்கு உண்டான தடைகள் எந்தெந்த வகையில வருங்கிறது யாருனாலும் யூகிக்க முடியாது. அப்படி இந்த மாதிரி ஒரு தடைகள் வரும்போது நீங்க சொன்ன மாதிரி seeman அவர்கள் வந்து கடந்து போகணும். இந்த மாதிரி பிரஸ் மீட், தேவையில்லாத பிரஸ் மீட் கொடுக்க வேண்டியதில்லை, தேவையில்லாத வார்த்தைகளை வந்து உச்சரிக்க வேண்டியதில்லை. seeman அவர்கள் வந்து அவருடைய கருத்தை வந்து வெளிப்படுத்தலாம், அதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த வார்த்தைகளை உபயோகிக்கும் போது இன்னும் கொஞ்சம் செம்மைப்படுது. அவருக்கு ஒன்றும் தமிழ் புலமை நம்மள மாதிரி எல்லாம் இல்லை, அவருக்கு வந்து ஏகப்பட்ட தமிழ் புலமை இருக்கு. எந்த நேரத்துல எந்த மாதிரி நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தணுங்கிறதெல்லாம் தமிழ் ஆளுமை அவருக்கு ஏகப்பட்ட ஆளுமை இருக்கு. அப்ப அவருக்கு வந்து அந்த சொல்லாட்சி வந்து அவர்கிட்ட இருக்கிற மாதிரி வேற எந்த அரசியல் தலைவர்கிட்டையும் இருக்கிற மாதிரி நமக்கு தெரியல. அப்ப அவர் வந்து கட்டாயம் அவர் எந்த வார்த்தைகளை வந்து பேசணும், எந்த வார்த்தைகளை பேசக்கூடாதுங்கிறத இன்னும் கவனம் அதிகமா seeman அவர்கள் செலுத்தணுங்கிறது என்னுடைய பார்வை பிரியா.
இல்ல, ஆனா நம்ம பார்க்கும்போது தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியில இருந்து நிறைய நிர்வாகிகள் வெளியேறிட்டு இருக்கிறாங்க. சமீபத்துல கூட காளியம்மாள் அவர்கள் வெளியேறி இருந்தாங்க. இப்படி தொடர்ச்சியா அப்ப வெளியேறுவதற்கு என்ன காரணம்? இதெல்லாம் எதிரொலிக்கல அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. வாக்கு சதவீதத்துல எதிரொலிக்கனாலும் கட்சிக்குள்ள அப்ப என்ன பிரச்சனை, எதற்காக எல்லாரும் வெளியே போறாங்க, இது என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும்? அப்போ
இது கட்டாயமா என்னுடைய பார்வையும் கூட ஒரு வளர்ந்து வந்துட்டு இருக்கக்கூடிய கட்சி இந்த மாதிரி முக்கியமான ஆட்களை வந்து வெளியே விடாம இழுத்து பிடிக்கணும். அதாவது seeman அவர்கள் சொல்ற மாதிரி வந்து அவங்க எல்லாம் பதவிக்கு ஆசைப்படுறாங்க, இல்ல வந்து கட்சி வளர்ந்தாதானே நீங்க எல்லாம் வளர முடியும்னு சொன்னா கூட எந்த ஒரு ஆட்களுக்குமே ஒரு கட்சியில வரும்போது அந்த கட்சியில செயல்புரிந்து வளரணுங்கிற ஒரு ஆசை இருக்கும். அதை வந்து நம்ம இல்ல இல்ல நம்ம வந்து அதுக்கெல்லாம் தேவையில்லாத ஆசை, அது வந்து வீண் ஆசை அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க அரசியலுக்காக வராங்க, அவங்களுடைய வாழ்க்கையை விட்டு, அவங்களுடைய வருமானத்தை விட்டு, குடும்பத்தை விட்டு, தனிப்பட்ட முறையில வாழ்க்கையை விட்டு பொது வாழ்க்கைக்குன்னு வரும்போது எவ்வளவோ ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஏளனத்துக்கும் ஆட்பட்டு தான் அவங்க வந்து அரசியல் களத்துல ஒவ்வொரு கட்சியில இருக்கிறவங்களும் நிக்கிறாங்க. அப்படி அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க அவங்க உண்மையாலுமே கட்சியில ஒரு பதவிக்கு வரணும்னு முயற்சி பண்ணாங்கனாலும் அதுக்கு ஆசைப்பட்டாங்களும் தவறு இல்லை. அந்த தகுதிக்கு அவங்க தலைவராக தலைவராகிறதுக்கோ இல்ல அந்த கட்சியினுடைய பதவியை அடைய விரும்புறதுக்கோ தன்னை தகுதியாக்குறவர்களா ஆக்கிக்கணும். அப்ப அந்த மாதிரி இடத்துல வந்து அவங்களுக்கு தகுதி இல்லைன்னா தலைவரா இருக்கக்கூடிய seeman என்ன பண்ணணும்னாக்கா அவர்களுக்கு உண்ட இந்த மா இந்தப்பா இந்த மாதிரி உனக்கு வந்து இந்தந்த பதவிக்கு வர்றதுக்கு இந்தந்த தகுதிகள் தேவைப்படுது, இந்தந்த தகுதிகள் உங்ககிட்ட இருக்கு, இன்னும் இந்த சில தகுதிகளை வந்து நீ வளர்த்திக்க வேண்டியது இருக்கு, நீ இதுல எல்லாம் ஒர்க் பண்ணு, இதுல எல்லாம் நமக்கு இன்னும் நம்ம இப்பதான் வளர்ந்துகிட்டு வரோம், கட்டாயமா நம்ம வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய கட்சி எல்லாத்துக்குமே வாய்ப்பு இருக்கு, யாருக்குமே இங்க வாய்ப்பு இல்லாம போகாது. ஏன்னா நமக்கு கட்டமைப்பு வந்து இன்னைக்கு இருக்கிற மாதிரி எழுபத்தைந்து ஆண்டு கால திமுக மாதிரியோ ஐம்பத்தி மூணு வருஷம் அண்ணா திமுக மாதிரியோ அத்தனை பேர் இல்லை. ஏன்னா வளர்ந்துகிட்டு இருக்கக்கூடிய கட்சிங்கும் போது எல்லா பதவிக்குமே இன்னும் பல பதவிகள் வந்து உருவாக்கப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கு. ஆனா அந்த பதவிக்கெல்லாம் நீங்க தகுதியானவர்களா நீங்க மாறணும். அதுக்காக இந்த மாதிரி ஒரு லீடர்ஷிப் டெவலப்மெண்ட் வந்து அவங்க சக்சஷன் பிளானிங் போட்டு ஒவ்வொருத்தருக்கும் சொல்லி அவங்களை இழுத்து பிடிக்க வேண்டிய கட்டாயம் seeman அவர்களுக்கும் இருக்கு. என்ன காரணம்னா, தப்பு அவங்க seeman மேல இல்ல, அவங்க போகக்கூடிய காளியம்மாள் இல்ல மத்தவங்க இந்த மாதிரி நபர்கள் மேல இருந்தாலும் அவங்க எங்க போக போறாங்க? போய் வீட்டுல உட்கார போறது இல்ல, வேற ஏதாவது ஒரு கட்சிக்கு போவாங்க. அங்க போய் நின்று என்ன பண்ணுவாங்க, அவங்க உங்களை திருப்பி தாக்குவாங்க. அப்ப இந்த ஆயுதங்கள், நான் சொல்றது இந்த மாதிரி ஆட்களை வந்து நீங்க ஆர்மையா ஆயுதமா கூர்மைப்படுத்தியதை யாரு? நீங்க தான் கூர்மைப்படுத்துறீங்க, நீங்க தான் செம்மைப்படுத்துறீங்க. அப்போ ஒவ்வொருத்தரையும் நீங்க வளர்த்தி அந்த ஆயுதத்தை நீங்க பயன்படுத்துற நேரத்துல அந்த ஆயுதத்தை வந்து நீங்க அடுத்த எதிர் கூட்டணிக்கு வந்து நீங்க ஆயுதத்தை ஏன் நீங்க வந்து பரிசா கொடுக்குறீங்க? அப்ப நீங்க இழுத்து பிடிச்சிருக்கும் போது இந்த ஆயுதம் உங்களுடைய போருக்கு வந்து பயன்படும். எதுக்காக இந்த ஆயுதத்தை தயார் பண்ணீங்களோ அந்த போரை வந்து போய் செய்யறதுக்கு உங்களுக்கு பயன்படும். அப்போ சில பேர்கள் வந்து அந்த மெச்சூரிட்டி இல்லாம கட்சியில நடந்துகிட்டாலும் அவங்கள அரவணைச்சு அவங்க கட்சிக்கு விட்டு போகாம திடப்படுத்த வேண்டியது வந்து ஒரு கட்சியினுடைய ஒரு பொறுப்பாகவும் பாக்குறேன். அதே சமயம் இன்னைக்கு seeman கட்சியிலிருந்து இத்தனை பேர் விலகுறாங்க விலகுறாங்கிற ஒரு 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 மாய கட்டமைப்பும் ஏற்படுத்துறதா தான் நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா சமீபத்துல வந்து ஒரு மூணாயிரம் பேர் வந்து திமுக நம்ம நாம் தமிழர் கட்சியிலிருந்து திமுகவுக்கு வந்து சேர்ந்தாங்கன்னு ஒரு இணைப்பு ஃபங்க்ஷன் பண்ணாங்க. ஆனா அந்த இணைப்பு விழாக்கு யாரு தலைமை தாங்கினாங்க பிரியா? நாம் தமிழர் கட்சியிலிருந்து திமுகவுக்கு போய் சேர்ந்த அந்த மக்களை வரவேற்கிறதுக்கு யார் தலைமை தாங்கினாங்க?
யார் யார் சார் இருந்தாங்க?
முதல்வரும் துணை முதல்வரும் அங்க இருக்காங்க.
இருக்காங்க.
அப்போ நார்மலாவே ஒரு கட்சியில இருந்து வரும்போது எல்லா இடத்துலயுமே முதல்வர் நின்று அவங்கள வரவேற்று கட்சியில சேர்த்திக்க போறது இல்ல. அப்ப இந்த இடத்துல என்ன சொல்றாங்க, ஒரு நாம் தமிழர்ல இருந்து வந்த சீமானா தான் சொல்றாரு, அப்ப திமுகவை கூட வளர்த்தி விடுறது நம்ம தான் வளர்த்தி விடணும் போல இருக்கு.
ம் ம்
அப்போ நீங்க வந்து இன்னைக்கு முதல்வரனுடைய தலைமையிலேயே வந்து இத்தனை பேர் வந்துட்டாங்க, நாங்க அவங்களை இணைக்கிறோம்னு சொல்லும் போதே நீங்க வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து நீங்க பெரிய அளவுக்கு அங்கீகரிக்கிறீங்கிற மாதிரி மாறிடுது. அப்ப அதுலயும் வந்து என்ன பண்றாங்க, போய் பல பேர் பேட்டி எடுக்கும் போது இல்ல நாங்க மீட்டிங்க்கு வந்தோம், நாங்க வந்து ஏற்கனவே நாங்க ரொம்ப பரம்பரை பரம்பரையாவே திமுகல தான் இருக்கிறோம், வர சொன்னாங்க வந்தோம் அப்படிங்கிற மாதிரியும் நிறைய சமூக வெளியில வந்து அந்த மீட்டிங் நடந்த போது பேட்டி எடுத்தெல்லாம் மக்கள் நம்ம சமூக வலைதளங்கள்ல யூடியூப்ல எல்லாம் பார்க்க முடிஞ்சது. அப்போ ஒரு பக்கம் வந்து நாம் தமிழர்கள்ல இருந்து ஒரு மக்கள் போறாங்க, ஆனா அந்த மாதிரி போகக்கூடிய மக்களை வந்து ரொம்ப பெரிதிப்படுத்தியும் காமிக்கிறாங்க. அப்ப seeman வந்து இதுல கண்ணும் கருத்துமா இருந்து அவருடைய கட்சியை இன்னும் அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு போகணும்னா இந்த மாதிரி திறமையான ஆட்களை இன்னும் யார் யாரெல்லாம் செம்மைப்படுத்தி இன்னும் அடுத்த கட்ட லெவலுக்கு தலைவர்களாக உருவாக்க முடியுமோ அந்த மாதிரி மக்கள் தன்னை விட்டு போகாத அளவுக்கு இழுத்து பிடிக்க வேண்டியது வந்து சீமானுடைய கடமையாவும் நான் பாக்குறேன் பிரியா.
ம் ஓகே சார், அதே மாதிரி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அந்த பெரியார் சர்ச்சை அப்போல இருந்தே தொடர்ந்து seeman என்ன சொல்றாரோ அதற்கு ஆதரவான கருத்துக்களை இல்ல அதே நிலைப்பாட பாஜகவும் எடுக்குது, இல்ல பாஜகவோட நிலைப்பாடதான் seeman பேசுறாரு, பாஜகவோட பி டீம் அப்படின்லாம் சொல்லப்பட்டது. இப்ப வரைக்குமே அந்த ஒரு கருத்து நிலவுவதா தான் பார்க்க முடியுது. சீமானும் பாஜகவும் கிட்டத்தட்ட ஒரே கோட்ல பயணிக்கிறாங்க அப்படின்ற ஒரு கருத்து நிலவுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இன்னைக்கு தமிழ்நாட்டுல என்னன்னா, இன்னைக்கு கடந்த ஒரு நாலஞ்சு தேர்தலாவே வெறும் ஆன்டி பிஜேபி தான் இங்க வந்து மெயின் ப்ராபகண்டா தீமாவே மாறிடுச்சு. இன்னைக்கு நீங்க இன்னொன்னு என்னன்னா, இன்னைக்கு திமுகவை யாராவது நீங்க ஏதோ ஒரு புள்ளியில வந்து நீங்க அவங்களுக்கு எதிர்கருத்து சொன்னீங்கன்னா நீங்களும் சங்கின்றுவாங்க. இன்னைக்கு ஏதாவது ஒண்ணு சொன்னீங்கன்னா திமுகவை எதிர்த்து உடனே நீங்க சங்கி. இப்போ பாரதிய ஜனதா அந்த காலத்திலிருந்தே பெரியாரை வந்து எதிர்த்துக்கிட்டு இருக்கு. seeman அவர்கள் ஆரம்ப காலத்துல வந்து பெரியார் கொள்கையில பயணிச்சாரு. அதுக்கப்புறம் வந்து அவர் கொள்கையை மாறுறாரு. பெரியாரையும் ஒரு தலைவரா சொல்லுங்க, ஆனா பெரியார் மட்டும்தான் தலைவர்னு சொல்லாதீங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு வர்றாரு. ஆனா ரெண்டு பேருமே வந்து இன்னைக்கு பெரியாரை எதிர்க்கிறாங்க. ஆனா களம் வேற. பாரதிய ஜனதா என்ன களத்துல எதிர்க்கிறாங்க பெரியார? ஆத்திகம் நாத்திகம்ங்கிற தளத்துல இருந்து அவங்க எதிர்க்கிறாங்க. seeman எந்த தளத்துல இருந்து பெரியாரை எதிர்க்கிறாரு? திராவிடம் வெர்சஸ் தமிழ் தேசியம் அந்த தளத்துல இருந்து எதிர்க்கிறாங்க. அப்ப எதிராளி வந்து ரெண்டு பேர்த்துக்கும், பாரதிய ஜனதாவுக்கும் seeman அவர்களுக்கும் திமுகவா இருந்தாலும் அவங்க இருந்து எதிர்க்கக்கூடிய தளங்கள் வேற வேற. அப்ப இன்னைக்கு திமுகவை வந்து நீங்க எது ஒண்ணு சொன்னீங்கனாலும் உடனே நீ வந்து சங்கி, நீ பிஜேபியினுடைய பி டீம். இதுதான் வந்து திமுக ரொம்ப நாட்களா வந்து கட்சியின் மட்டும் இல்ல, ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்கள் மேலயும் அவங்க வந்து இந்த மாதிரிதான் முத்திரை குத்துறாங்க. ஆனா இது வந்து அவங்களுக்கு முற்காலத்துல கொடுத்த மாதிரி பலன் இப்ப கொடுக்காது. ஏன்னா மக்களுக்கு வந்து நீங்க புலி வருது புலி வருது புலி வருதுன்னு சொல்லிட்டு ஒரு காலகட்டத்துல என்ன ஆயிடும்னா, புலி வந்தாதான் பாத்துக்கலாமா ஏன்றுவாங்க. அப்ப யாரை எடுத்தாலும் வந்து நீங்க பிஜேபியினுடைய பி டீம், பிஜேபியினுடைய பி டீம், பிஜேபியினுடைய பி டீம்னு திமுக சொல்றது எந்த விதமான உரிமையும் இல்லை. ஏன்னா பிஜேபியோட கூட்டணியில மத்தியில ஆட்சியில இருந்தது யாரு? சீமானா. சீமானா வந்து பாரதிய ஜனதா கூட கூட்டணி போட்டுட்டு அமைச்சரவையில மந்திரி சபை வாங்கிட்டு பாரதிய ஜனதா கூட ஆட்சியில இருந்தது. அப்ப அந்த மாதிரி சொல்றது வந்து இவங்க அரசியல் லாபத்துக்காக திமுக கட்சியினர் வந்து அந்த மாதிரி கட்டமைக்கிறாங்க. திருப்பி இன்னும் வந்து யாரெல்லாம் வந்து திமுகவை எதிர்த்து பேசினாலும் அவங்க கூட்டணி கட்சியில் இருக்கிற யாரோ ஒரு கருத்து சொல்லிட்டா கூட உடனே அவங்க என்ன சொல்லுவாங்க, அந்த கட்சிக்குள்ளார சங்கி பூந்துட்டாங்க, அந்த கட்சிக்குள்ளார ஆர் எஸ் எஸ் பூந்துட்டாங்க. அப்ப இது வந்து திமுகவினுடைய ஒரு ப்ராபகேண்டா. இது மக்களுக்கு வந்து இன்னைக்கு ரொம்ப தெட்ல தெளிவா புரிஞ்சிருச்சு. இப்ப இன்னைக்கு திமுக வந்து யாரை பார்த்து நீங்க வந்து ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்கின்னு சொன்னா போங்கப்பா அப்படின்ட்டு போயிடுவாங்க. அவங்க போய் ஓரமா விளையாடுங்கிற அளவுக்கு தான் இப்ப மாறி போச்சு. சோ அவங்களுக்கு இந்த கடந்த மூணு நாலு தேர்தலா வந்து அவங்களுக்கு இந்த வெற்றி கொடுத்த இந்த B J P B team B J P B டீம்ங்கிறது இனிமேலும் மக்கள் கிட்ட எடுபடாது அப்படிங்கறத என்னுடைய பார்வை பிரியா.
ஓகே சார், இறுதியா ஒரே ஒரு கேள்வி. இப்ப ஐந்து முனை போட்டின்னு நம்ம பேசும் பொழுது சீமானுக்கு வந்து பின்னடைவை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கா? ஏன் அப்படின்னா ஆன்டி பிஜேபி ஓட்டும் சீமானுக்கு விழுவதற்கான வாய்ப்பு கம்மி அப்படின்றத பார்க்க முடியுது. இன்னொன்னு விஜயினுடைய வருகை அப்படின்றது. சோ அப்ப ஐந்து முனை போட்டியில seeman பின்னுக்கு தள்ளப்படுவாரு அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து நிலவுது.
இப்போ என்னன்னா, இன்னைக்கு seeman அவர்களுடைய மெயின் பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, தேர்தலுக்கு தேர்தல் அவருடைய வாக்கு வங்கி உயர்ந்துகிட்டே இருக்குதுங்கிறது தான் மக்கள் கிட்ட சீமானுக்கு உண்டான நம்பிக்கை, seeman மேல மக்களுக்கு உண்டான நம்பிக்கை. அப்ப இந்த நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டிய கட்டாயம் seeman அவர்களுக்கு இருக்கு. அப்ப போன தடவை வந்து எட்டு புள்ளி மூணு மூணுங்கும் போது இந்த தடவை வந்து அவர் பன்னெண்டு பதினஞ்சு பதினாறுன்னு போகணும், ஒரு ஆட்சி அமைச்சாகணுங்கிற கட்டாயம் சீமானுக்கு இல்லை. ஆனா சீமானுக்கு இருக்கக்கூடிய கட்டாயமா இருக்கிறத நம்ம என்ன பாக்குறோம்னா, அவருடைய வாக்கு வங்கி போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வாங்கினதை விட, அந்த ஜெனரல் எலெக்ஷன்ல வாங்கினதை விட இப்ப வந்து வாக்கு சதவீதம் கூடணும் அப்படிங்கிறது. அப்ப இன்னைக்கு பாரதிய ஜனதாவுக்கும் இன்னைக்கு வந்து seeman அவர்களுக்கும் என்ன வருதுன்னா, இந்த ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டுல வந்து இன்னைக்கு பாரதிய ஜனதாவுடைய ஓட்டுல அங்க உழுகக்கூடிய ஓட்டு, ஏன்னா போன தடவை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஓரளவுக்கு கணிசமான இளைஞர்களுடைய வாக்கு எங்க போத்துச்சுன்னா பாரதிய ஜனதாவுக்கும் சீமானுக்கும் பிரிஞ்சு போனதை தான் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அப்ப சீமானுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜியா என்ன இருக்கும்னா, அந்த பாரதிய ஜனதாவுக்கு போயிட்டு இருக்கக்கூடிய அந்த வாக்கு சதவீதத்தை seeman வந்து தன்னுடைய பக்கத்துல இழுத்துக்கணுங்கிறது அவருடைய பெருமுனைப்பா இருக்கும். அப்ப சீமானுடைய கட்டாயம் இந்த தேர்தல்ல ஆட்சியை வெல்லணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனா எட்டு புள்ளி மூணு மூணு சதவீதம் போன தடவை வாங்கினதை விட இந்த தடவை பன்னெண்டு பதினஞ்சு அந்த லெவலுக்கு போனாருனாவே அவருக்கு ஆகப்பெரிய வெற்றி அது. இந்த அளவுக்கு ஒரு அஞ்சு முனை போட்டி நீங்க சொல்ற மாதிரி நிலவலானும் அந்த அஞ்சு முனை போட்டி இருக்கும்போது கூட அவர் எட்டு புள்ளி மூணு மூணு சதவீதத்தையும் தாண்டி அடுத்த படிக்கு நகர்றாருன்னா அதுவே அவருக்கு வந்து ஒரு பெரிய வெற்றியா தான் பார்க்கப்படும் பிரியா.
ஓகே சார், ரொம்ப நன்றி sir. Thank you sir.
நன்றி பிரியா.
Thank you sir.